விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே.
விளையாட்டு வீரர்களின் வலுவான இதயம். மனிதர்களின் உடலெங்கும் இரத்தத்தை பம்ப் செய்து அனுப்பும் இதயம் ஒரு நிமிடத்திற்கு 60 முதல் 100 முறை துடிக்கிறது எனவும், இதன் அடிப்படையில் மனிதரின் சராசரி இதய துடிப்பு நிமிடத்திற்கு 72 எனவும் மருத்துவ உலகம் கூறுகின்றது. இதனையே மற்றொரு கோணத்தில் சொல்வதாயின், மனிதரின் இதயமானது தனது இடது பக்க அறையிலிருந்து சுத்த இரத்தத்தை உடல் முழுவதற்கும், வலது பக்க அறையிலிருந்து அசுத்த இரத்தத்தை நுரையீரலுக்கும் அனுப்புவதற்கு நிமிடத்திற்கு 72 முறை செயல்படுகிறது என எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஆரோக்கியமான மனிதன் மல்லாந்து படுத்திருக்கும் பொழுது இதயத்தின் ஒவ்வொரு பக்கத்தில் இருந்தும் ஒவ்வொரு துடிப்பின் போதும் 70 மில்லி லிட்டர் இரத்தம் வெளியேற்றப்படுகின்றது. இதனை stroke volume, அதாவது SV என அழைக்கின்றனர். ஒரு நிமிடத்தின் இதய துடிப்பின் heart rate, அதாவது HR என்கின்றனர். இதன்படி cardiac output, அதாவது CO என்பது SV பெருக்கல் HR எனும் சூத்திரமாக அமைகின்றது. இதன்படி ஓய்வில் இருக்கும் ஒரு மனிதரின் இதயம் ஒவ்வொரு நிமிடத்திலும் 5 லிட்டர் இரத்தத்தை உடலெங்கும் அனுப்பிக்கொண்டே இருக்கின்றது. உடல் உழைப்பின் போதும் நடைபயணம், உடற்பயிற்சி முதலிய தருணங்களிலும் உடலின் தசைகளுக்கு அதிக இரத்தம் தேவைப்படுவதால் இதயத்தின் துடிப்பு அதிகமாகி உடலின் தேவை சரிக்கட்டப்படுகின்றது. அதே நேரத்தில் தினந்தோறும் உடல் உழைப்பில் ஈடுபடுபவர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் பெரும்பாலான நேரங்களில் உடலின் இரத்த தேவை அதிகரித்த போதிலும் இதயம் உட்பட்ட இவர்களது தசை வலுவடைந்து அதன் செயல்திறன் அதிகரிக்கின்றது. இதனால் இதயம் பம்ப் செய்யும் இரத்தத்தின் அளவும் அதிகரிக்கின்றது. இவ்வாறு இரத்தம் அதிக தேவையின் போது இதய துடிப்பும் இரத்த பம்ப் அளவும் அதிகரித்து உடலின் தேவை சரிக்கட்டப்படும் அதே வேளையில் இத்தகைய மனிதர்கள் ஓய்வில் இருக்கும் பொழுதும் அவர்களின் இதயம் வலுவடைந்திருப்பதால் அவர்களது இரத்த பம்ப் அளவு சாதாரண மனிதர்களை காட்டிலும் அதிகமாக இருக்கின்றது.
இந்த அடிப்படையில் ஓய்வில் இருக்கும் ஒரு மனிதருக்கு ஒரு நிமிடத்தில் 5 லிட்டர் இரத்தம் மட்டுமே பம்ப் செய்யப்பட்டால் போதுமானது என்பதால், பம்பின் இரத்த அளவு அதிகமாக இருப்பதால் இதயம் தனது துடிப்பை 60 என குறைத்து கொண்டு அந்த அளவிலேயே உடலின் இரத்த தேவையை சமாளித்து கொள்கின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.